Pollen tube into the ovule, entry of pollen tube into the embryo sac. ரெண்டு தான் பிரிச்சிருக்கேன். Entry of pollen tube into the ovule, entry of pollen tube into the embryo sac. Embryo sac இது என்னங்க? இப்போ உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டு போட்டு காட்டிட்டோம். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. இந்த இடத்துல என்ன இருக்கு? ஓவியூல் இருக்கு. இப்போ இந்த மாதிரி என்ன வந்துட்டு இருக்கு? போலன் டியூப் வந்து குரோத் ஆகி வளர்ந்து வந்துட்டு இருக்கு. வளர்ந்து வந்துட்டு இருக்கு. எப்படி வந்துட்டு இருக்கு? இதெல்லாம் ஸ்டைல்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு இருக்கா? இது வந்து மைக்ரோபைல் வழி உள்ள என்ன ஆகலாம்? என்ட்ரி ஆகலாம். மைக்ரோபைல் வழி என்ட்ரி ஆகலாம். அதுதான் வந்து என்னது? சூழ்துளை வழி நுழைதல். First point. இது ஒரு three mark question. Entry of pollen tube on the ovule. What are the types of? Define porogamy, define chalazogamy, define mesogamy, define mesogamy. Chalaza வழி போகுது. சலாசா எங்க இருக்கு அப்படின்னா நீ ஓவியூலோட ஸ்ட்ரக்சர் தெரியணும். இது வந்து அந்த ஓப்பனிங் பேர் வந்து மைக்ரோபைல், மேல அதுக்கு பேர் வந்து சலாசா, இது இந்த இதுக்கு பேர் வந்து இன்டகுமெண்ட், இதுக்கு பேர் வந்து இன்டகுமெண்ட். உரைகள், சூழ் உரைகள். அதாவது சலாசா வழி நுழைஞ்சுன்னா அது சலாசோகேமி. அப்படி இல்லை இன்டகுமெண்ட் வழி நுழைஞ்சிச்சுன்னா அது வந்து mesogamy. இல்லைன்னா அந்த இது வழி ஓப்பனிங் வழி நுழையுதுன்னா அது வந்து போரோகேமி. அப்ப சூழ்துளை வழி நுழைதல் ஒண்ணு, சலாசா வழி நுழைதல் ரெண்டு, மூணாவது வந்து சூளுரை வழி நுழைதல். சூளுரை வழி நுழைதல். இப்ப நுழைஞ்சிருச்சு. சரியா? இப்ப இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ மூணு இது இருக்கா? Porogamy, chalazogamy, mesogamy. Porogamy, chalazogamy, mesogamy. Porogamy, chalazogamy, mesogamy. மூணு தான் பிரிச்சிருக்கோம். இப்படி எழுதி வச்சுக்குவோம். போரோ, சலாசா, மீசோ, கேமி. ஏன் நுழைஞ்சிருட்டு? இப்ப ஓவியல் உள்ள போயிட்டு, ஓவியல் உள்ள என்ன இருக்கு? இந்த இடத்துல எம்பிரியோ சாக், எம்பிரியோ சாக் நடுவுல இது என்னது? எக்ஸல். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டும் சினர்ஜிஸ். நடுவுல இருக்கிறது போலார் நியூக்ளியை, மேல இருக்கிறது ஆன்டிபோடல்ஸ், மேல இருக்கிறது ஆன்டிபோடல்ஸ். இது இந்த ஹோல் ப்ராசஸ், இந்த மொத்த நிகழ்ச்சி. எந்த மொத்த நிகழ்ச்சி? இந்த மேல விழுந்தது இல்லையா சூழ்முடியில, சூழ்முடியில மகரந்த துகள் விழுந்து இது வந்து போலன் டியூபா வந்து அப்புறம் எதுல நுழைஞ்சிச்சு?
இதில் ஓவியம்ல மூணு வழியில எங்கேயோ உள்ள நுழைஞ்சு இப்போ எம்பிரியோசாக்குள்ளே போகணும். எம்பிரியோசாக்குள்ளேயும் போனோடனே அந்த இந்த ஹோல் ப்ராசஸை இதை வந்து என்ன எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா கீமோட்ராபிக் சப்ஸ்டன்சஸ் அதுதான் ஹெல்ப் பண்ணுதுங்க. அதுதான் ஹெல்ப் பண்ணி கொண்டு போகுது இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியும். அதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா ஒரு கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஆப்டுரேட்டர். அது அந்த கொஸ்டின் பேர் என்னது? ஆப்டுரேட்டர். ஆப்டுரேட்டர். இப்ப இந்த இடத்துல போயிட்டு இந்த இடத்துல எக்ஸல் இருக்கு. இப்போ போலன் டியூப்ல என்ன ஆயிரும்? இது வந்து போலன் டியூப்ல போலன் டியூப்ல என்ன இருக்கு? ரெண்டு மேல் கேமிட் இருக்கு, ஒரு வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் இருக்கு. ரெண்டு மேல் கேமிட் இருக்கு, ஒரு வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் இருக்கு. இந்த இடத்துல லைட்டா என்ன ஆயிரும்? ஹோல் விழுந்துடும். அப்ப இதுல ஒரு ஸ்பெர்ம் செல் எங்க இந்த இடத்துல யுனைட் ஆகும். சரியா? அது என்ன? அதை பத்தி தனி கொஸ்டின். ஏற்கனவே இரட்டை கருவுறுதல் தான் எதுக்கு சிறப்பு? ஆஞ்சியோஸ்பெர்முக்கே சிறப்பு. Double fertilization, triple fusion. Double fertilization, triple fusion மாத்தி தூக்கத்துல கேட்டா கூட சொல்லிக்கலாம். டபுள் டபுள்னா ரெண்டு டைம் ஃபெர்டிலைசேஷன். அது அப்படி அப்படியா சார் ரெண்டு டைம் நடக்குமா? எப்படிங்க நடக்கும்? அதுதான் இப்ப சொல்ல போறோம். Double fertilization and triple fusion. இப்ப பார்த்தது என்ட்ரியா போலன் டியூப் மூணு வழி, porogamy, chalazogamy, mesogamy. அதுக்கப்புறம் entry of pollen tube into embryo sac. Embryo sac அந்த சுத்தி அந்த ஹோல் மொத்த நிகழ்ச்சிக்கும் ஒரு கீமோ கீமோட்ராபிக். கீமோட்ராபிக்னா கெமிக்கலை நோக்கி நகர்வது, ட்ராபினா மூவ்மெண்ட், கீமோனா கெமிக்கல். சரியா? Movement to the chemicals. அதுக்கு தான் என்ன பேர் கொடுத்துட்டான்? ஆப்டுரேட்டர்னு கொடுத்துட்டான். இப்போ மூவ் பண்ணி எங்க போயிடுச்சு? போலன் டியூப் பக்கத்துல போயிடுச்சு, எக்ஸல் பக்கத்துல. அந்த இடத்துல என்னது? போலன் டியூப்ல ரெண்டு மேல் நியூக்ளியஸ் இருக்கு, ஒரு வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் இருக்கு இல்லையா? இதுல வெளியே வரணும்ல. அப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல் விழுந்துரும். ஒரு இந்த ரெண்டு ஸ்பெர்ம் செல்லும் ரிலீஸ் ஆயிடும். ரெண்டு ஸ்பெர்ம் செல்லும் ரிலீஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நம்ம சொன்னோம், double fertilization, triple fusion. அடுத்தது என்ன? Double fertilization, triple fusion. டபுள்னா ரெட்டை கருவுறுதல், ட்ரிபிள் மூணு. சரியா? இதை கண்டுபிடிச்சது யாரு? Scientist name S G Nawazin and L Gignard. Gignard எப்ப? எயிட்டீன் நைன்டி எயிட், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல இதுல லில்லியட்லையும் ஃப்ரிட்டிலேரியா அப்படிங்கிற பிளான்ட்ல அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. முத முதல்ல பார்த்துருக்காங்க. அதாவது ரெண்டு மேல் கேமெட் இருக்கு. சரியா? எம்பிரியோசாக், எம்பிரியோசாக்ல என்ன இருக்கு? நடுவுல எக்ஸல் சினர்ஜிட்ஸ். சரியா? எக்ஸல் சினர்ஜிட்ஸ் இருக்கா?
இந்த இடத்துல என்ன இருக்கு? Polar nuclei, polar nucleus or secondary nucleus. இப்போ இந்த இடத்துல ரெண்டு மேல் கேமிட் ரிலீஸ் ஆச்சு. இதுல ஒன்று வந்து என்ன ஆயிரும்? இந்த இடத்துல ஜாயின் ஆயிரும். அப்போ இது வந்து இதுக்கு பேர் என்ன? சிங்காமி. இது ஒரு ஃபெர்டிலைசேஷன். அப்போ one male cell or one male gamete fused with egg cell, இது வந்து என்னது? Is equal to zygote. இது முதல் கருவுறுதல். இதுதான் ஃபர்ஸ்ட் கருவுறுதல், இதுதான் ரியல் கருவுறுதல். இப்போ இன்னொரு மேல் கேமிட் இருக்குல்ல, இந்த மேல் கேமிட் எங்க போய் சேர்ந்துரும்? இந்த இடத்துல போய் சேர்ந்துரும். இந்த சென்டர்ல என்ன இருக்கு? செகண்டரி நியூக்ளியஸ் இருக்கு, போலார் நியூக்ளியஸ் இருக்கா? போலார் நியூக்ளியஸ் இருக்கு. இப்ப இதுல ஏற்கனவே ரெண்டு நியூக்ளியஸ் இருக்கா? எதுல? போலார் நியூக்ளியஸ்ல ரெண்டு நியூக்ளியஸ் இருக்கு. இதோட போய் ஒரு மேல் கேமிட் ஒரு நியூக்ளியஸ் சேருதா? சேருது இல்ல. அப்ப மொத்தம் மூன்று நியூக்ளியஸ் வந்து இன்வால்வ் ஆகுது. அதனாலதான் இதுக்கு பேர் என்ன? Triple fusion. அப்ப இதுல இருந்து என்ன வருது? Primary endosperm nucleus. Primary endosperm இது வந்து எதை உண்டாக்கிறது? Primary endosperm nucleus. Primary endosperm nucleus ten. சரியா? இப்ப இது ஒரு கருவுறுதல், இது ஒரு கருவுறுதல். அதனால இதுக்கு பேர் என்ன? double fertilization, இரட்டை கருவுறுதல் அண்ட் மூவிணைவு. இதுதான் இதுல உள்ள கண்டென்ட். அதாவது இன்னொரு ரீகால் பண்ணுவோம். அந்த சூழ்முடியில என்ன விழுந்துச்சு? மகரந்த துகள் விழுந்துச்சு. ஒரு சிலதை ஏற்றுக்கணும், ஒரு சிலதை ஏற்றுக்காது. ஒவ்வாமை, செல் கம்பேட்டபிலிட்டி கூட வரலாம். இன்ட்ரா ஸ்பெசிஃபிக், இன்டர் ஸ்பெசிஃபிக், அதை அப்படியே வளர்ந்துக்கிட்டே வரும், வளர்ந்துக்கிட்டே வரும். அதில் சைட்டோபிளாஸ்மிக் கண்டென்ட்டும் நடுவில் கேலோஸும் அதுக்கப்புறம் வேக்யூல் இருக்கும். அதுக்கு பேர் வந்து பிளாக்கா கேப் பிளாக். சரியா? அது எந்த எந்த வழியில நுழையுது? mesogamy, chalazogamy, porogamy. அதுக்கப்புறம் உள்ள எம்பிரியோ சாக்குள்ள அந்த கீமோட்ராபிக் சப்ஸ்டன்ஸ் மூலியமா வருது. அதுக்கு பேர் வந்து ஆப்டுரேட்டர். அப்படி உள்ள வந்த பிறகு அந்த போலன் டியூப்ல சின்ன ஹோல் விழுந்து ரெண்டு நியூக்ளியஸ் ரெண்டு நியூக்ளியஸ் வந்துட்டு ஒரு நியூக்ளியஸ் வந்து எக்ஸ்எல்லையும் இன்னொரு நியூக்ளியஸ் வந்து இந்த போலார் நியூக்ளியஸ்லையும் என்ன ஆயிடுது? சேர்ந்துடுது. ஃபியூஷன்னாலே என்னது? சேர்றது. சரி, இந்த இந்த இதுல மட்டும்தான் ரெண்டு டைம் ஃபெர்டிலைசேஷன் நடக்குது, ரெண்டு டைம் ஃபெர்டிலைசேஷன் நடக்குது. அதனால தான் இதுக்கு பேர் வந்து இரட்டை கருவுறுதல், double fertilization. அண்ட் இது மட்டுமே கூட ஃபைவ் மார்க்ல கேட்கலாங்க, double fertilization, triple fusion. சரி, இது மொத்தமா இதுக்கப்புறம் போஸ்ட் ஃபெர்டிலைசேஷன் சேஞ்சஸ் என்ன? போஸ்ட் ஃபெர்டிலைசேஷன் சேஞ்சஸ் என்ன ஜென்ரலா சொல்லுங்களேன். கேலிக்ஸ் இருக்கு, கருலா இருக்கு, ஆன்ட்ரிஷியம் இருக்கு, கைனிஷியம். இந்த கேலிக்ஸ், செப்பல்ஸ், கரோலா, பெட்டல்ஸ் இதெல்லாம் இருக்கலாம், பெர்சிஸ்டண்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உதிர்ந்துடலாம். இப்போ பிரிஞ்சால் இருக்கு, பிரிஞ்சால், கத்திரிக்காய், அதில் மேலே இந்த மாதிரி போட்டு பார்த்துருப்பீங்க, பெர்சிஸ்டண்ட்டாக இருக்கும். இது வந்து பெர்சிஸ்டன்ட். ஒரு சில இதில் ஃபால் ஆஃப் ஆயிடும், ஒரு சில இதில் ஃபால் ஆஃப் ஆயிடும். அந்த ஓவரி வந்து என்ன ஆயிரும்? ஃப்ரூட்டு. ஓவில் வந்து சீடு. அந்த ஒவ்வொன்றும் இன்டெகுமெண்ட் வந்து சீட் கோட்டு. இப்படி ஒவ்வொன்றும் என்னவா மாறுதுன்னு ஒரு டேபிளர் காலம் இருக்குது, ஒரு டேபிளர் காலம் இருக்குது. அதுவும் ரொம்ப டூ மார்க்கு. நீட்டில் இந்த மாதிரி ஒன் வேர்டுல கேட்கக்கூடிய கேள்விகள் அதிகமாக இதில் இருக்கு. சரியா? இப்போ இது வரைக்கும் பார்த்தது process of fertilization. Process of fertilization அதாவது க கருவுறுதல் நடந்த பிறகு என்னெல்லாம் எப்படி எப்படி மாறுது அப்படிங்கிறது நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன். அது ஒரு சின்னதாக sepals, petals, androecium, gynoecium, calyx, corolla, androecium, gynoecium எல்லாம் ஜென்ரலாக வந்து என்ன உதிர்ந்துடும். அப்புறம் ஓவரி வந்து ஃப்ரூட்டாக மாறிடும், ஓவில் வந்து சீடாக மாறிடும், எக் வந்து சைக்கோட்டாக மாறிடும், ஃபீனிக்கல் வந்து ஸ்டாக் ஆஃப் the சீடாக மாறிடும். நியூசெலஸ் இது வந்து ரொம்ப முக்கியம். பெரிஸ்பாம், கருவூன் திசு தமிழில். அந்த ஓவியூரில் நடுவில் இருந்ததில் அந்த செல்லு சப்ளை, உணவு சப்ளை பண்ணிச்சுல, அது வந்து எப்படி மாறிடுங்க? பரிஸ்பாம். அந்த இது உரைகள், சூழ் உரைகள் வந்து சீட் கோட்டு. சரியா? செகண்டரி நியூக்ளியஸ் அதுதான் வந்து என்னது? எண்டோஸ்போம். எக்கு சைகோட். சரியா? சினர்ஜிட்ஸ், ஆன்டிபோடர்ஸ்லாம் என்ன ஆயிடலாம்? டீஜென்ரேட் ஆயிடலாம், மறைஞ்சிடலாம், அழிஞ்சிடலாம். இதெல்லாம் போஸ்ட் ஃபெர்டிலைசேஷன் changes. அதுக்கப்புறம் எதை பற்றி பார்ப்போம்? இந்த எண்டோஸ்போம். இந்த எண்டோஸ்போம், எண்டோஸ்போமோட டைப்ஸ் என்ன, எண்டோஸ்போமோட டைப்ஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். சரியா? இது வரைக்கும் பார்த்தது ப்ராசஸ் ஆஃப் ஃபெர்டிலைசேஷன். கொஞ்சம் லாங் வீடியோ தான் இருக்குது, பதினெட்டு பதினாறு நிமிஷத்துக்கு மேலே தான் இருக்குது. எனிகா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான கே பாயிண்ட்டும் கூட. இந்த இதில் எல்லாம் நிறைய கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்தது அடுத்த லெசனில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். மீண்டும் உங்களை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஆர் கிருஷ்ணகுமார். வழக்கம் போல் எப்பயும் போல் சொல்கிறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஹைப் பண்ண ஒரு பட்டன் இருக்கும், அதை இது பண்ணிங்கன்னா பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதுக்கும் உங்களோட கோஆப்ரேஷன் தேவை. நன்றி, வணக்கம்.